ஃபைனல் வடக்குப்பட்டி புலவன்குடியிருப்பு அணியினரை.
சார் சார் காசு போட்டுருங்க. கேப்டன் கேப்டன் போங்க, கேப்டன்
கேப்டன்
கேப்டன் சீக்கிரம் போங்கப்பா. இல்ல வெளியே நில்லுங்களா மேல மெயின் சவுண்ட் சொன்னா மட்டும் கேட்டீங்கன்னா வெளியே போ.
தம்பி லைன் நம்பர் யாருக்காப்பா? புலங்குடியிருப்பு அணிக்கு பின்னாடி போங்க, வடக்குப்பட்டி பின்னாடி வாங்கப்பா.
லைன் நம்பர் இருக்கே எப்படி? இன்னொருத்தர் லைன் நம்பர் யாரு? ஜபர் புலிவிட்டி.
லைன் நம்பர் யார் போறா?
இது தேவையில்லாத செயல். எப்ப சொன்னாது நமக்கு சேராது.
பேர் லைன் லைன் வாப்பா, லைன் வாப்பா.
ஜெயசாம் லைன் நம்பர் போ. புலிவிட்டி லைன் நம்பர் போ.
இரு அணியினரையும் கௌரவிப்பதற்காக நமது சபை சார்ந்த ஆல்வின் அவர்கள்
நீ போ, அப்பதான் கரெக்டா இருக்கும். Up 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 up.
propose அவர்களை வருக வருக வரவேற்கிறோம்.
இதோ பட்டினம் காலை வாழ்நாள் முழுவதும்
பின்னாடி போங்க.
அண்ணாச்சி உரிமையாளர்
மோகன் அவர்கள், மோகன்.
அண்ணாச்சி உரிமையாளர், கோயம்புத்தூர் தொழிலதிபர், கோவை.
கோவை கோவை கொத்தவரங்கா
நம்ம மாமா தான் எல்லாமே. மாமா தான் நமக்கு, மாமா தான் நமக்கு.
மாமானா ஆல்வின், ஆல்வின்னா மாமா.
அண்ணா ஆரம்பிச்சிருங்க, முடிச்சிருங்க சீக்கிரம். ஏன்னா கரெக்டா பாருங்கண்ணே, எல்லாமே கரெக்டா பாருங்க.
Line number, line number. தம்பி கரெக்டா பாருங்க, ஃபைனல் ஓடிட்டு இருக்கு.
திரு தவுசுமணி அவர்கள் எங்க இருந்தாலும் கமிட்டி கிட்ட வரவும்.
ஸ்கோர் கரெக்டா பாத்துக்க தம்பி, கரெக்டா பாத்துருங்க. முன்னாடி எதுவும் மறைக்கணும் தூரம் போய் சொல்லிக்கோ, ஏன்னா ஃபைனல் போயிட்டு இருக்கு.
வழியில நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. வழியில நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. வழி விட்டு நில்லுங்க வரவங்க போறவங்களுக்கு. தம்பி உங்களை தான்ப்பா சொல்றேன், வழியை விட்டு ஓரமா நில்லுங்கப்பா, வரவங்க போறவங்களுக்கு. வழியில நிக்கிறீங்க.
ஜூனியர் கபடி போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முதல் பரிசை வழங்குபவர்கள் சுந்தர் சிங், இரண்டாவது வடக்கிருக்கலப்பட்டி, இரண்டாவது பரிசு செல்வின் ஆதிச்சப்பேரி, மூன்றாவது பரிசு வழங்குபவர் குணசீலன் அவர்கள் வடக்கு கிள்ளப்பட்டி, நான்காவது பரிசு வழங்குபவர்கள் அந்தோணி அவர்கள் வடக்கு எற்கலைப்பட்டி.
இதோ பிராங்க்லின் அண்ணன் முதல் பரி.
சிவி சாரா ஏ லூசு பயலோலா.
Super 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 raid. 2 point Pulavankudiuruppu.
அருமையான டெக்னிக்கல் பாயிண்ட்.
தம்பி
சிவியின் ஆட்டம் சரியில்லை. மின்னல் ஆட்டக்காரர் ஜெனிசன் வெற்றி புள்ளிகளை எடுப்பாரா?
Pulavankudiuruppu அணியினர் 2 புள்ளிகளும் வடக்கு எருக்கலைப்பட்டி அணி 0 புள்ளிகளில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
Third right, third right Sandy, third right
third right அப்படி போனஸ் பாயிண்ட்டுக்கு விளையாடுங்க. பிளேயர் அடிக்கணும்னு இல்ல, போனஸ் பாயிண்ட் உங்களுக்கு இருக்குது. ஏன் நீங்க கஷ்டப்படணும்? டெக்னிக்கலா விளையாண்டு போனஸ் பாயிண்ட் தட்டி வச்சுட்டு வாங்க.
தம்பி, தேர்ட் ரைட், தேர்ட் ரைட் தம்பி.
Third raid
Akash எங்க இருந்தாலும் உடனடியாக கமிட்டி முன் வரவும்.
third raid
Akash எங்க இருந்தாலும் உடனடியாக கமிட்டி முன் வரவும்.
out. 3 4 Pulavankudiuruppu அணியினர் 3 புள்ளிகளும் வடக்கு எருக்கலைப்பட்டி அணி பூஜ்ஜியத்துடன் விளையாடி கொண்டிருக்கிறார்.
சிம்சோன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம்.
Third raid Pulavankudiuruppu third raid.
Third right, third right.
ஆமா, 0 வடக்கு குளப்பட்டி அணி 0.
தேர்ட் ரைடையும் தட்டி சென்று விட்டார் Pulavankudiuruppu அணியினர்.
புலவன்குடியிருப்பு அணியினர் சூப்பராக விளையாடி கொண்டிருக்கின்றனர். மண்ணின் மைந்தர்கள் வெற்றி புள்ளிகளை இன்னும் எடுக்க வேண்டும்.
ஜெரின் வெற்றி புள்ளிகளோடு திரும்புவார் என்று முதல் பாயிண்டை தட்டி செல்வார் என்று நினைக்கிறோம்.
அருமை அருமை அருமை. நொறுக்குது நொறுக்குது.
2 point
2 வெற்றி புள்ளிகள். சரி,
each one
advance lobby each one இல்ல. வடக்கு 2 வெற்றி புள்ளிகள், Pulavankudiuruppu 1 புள்ளிகள்.
2-1 right. Umpire Alan
தூங்க கூடாது, லைனை பார்க்கணும்.
ரைட பார்க்க கூடாது.
Pulavankudiuruppu 5 வெற்றி புள்ளிகள், வடக்கு எருக்கலப்பட்டி 2 வெற்றி புள்ளிகள். Side change, court change.
தம்பி அழைத்து விளையாடுங்க. ஃபைனல் விளையாடி கொண்டிருக்கிறீங்க. நான் தம்பி காட்டுறேன்.
Joel Joel ரெடியா இருங்க.
தம்பி லைன் நம்பர் ஜோயன் அங்க யாரு ஆளுனா? லைன்ல மிதிச்சிரும் தூக்கிடணும்.
ஆகாஷ் உள்ளே இறங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சோ ரைடா போயிட்டு இருக்கு. ஃபைனல் வந்து விறுவிறுப்பே இல்லை. இதற்கு காரணம் வடக்கு கபடி ஏ அணியினர். அங்க இது என்னப்பா தேர்ட் ரைடா?
இல்ல இல்ல,
Last 4 minutes, last 4 நிமிடங்கள். ஃபைனல் தேர்ட் ரைட் வடக்கு கிளப்படி அணியினருக்கு.
லார்வின் செய்வாரா? Third raid, raid cutting lobby. Third raid, super tackle. Third raid,
Super tackle இருக்குப்பா தம்பி,
third raid, third raid. ரெடியா இருங்க.
அவசரப்பட வேண்டாம்.
நம்ம தான் கபடினாலே நம்ம தான்.
அவசரம்.
பொறுமை பொறுமை பொறுமையா இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 பாயிண்ட்.
2 பாயிண்ட் Pulavankudiuruppu அணி. 3 நிமிடங்கள், கடைசி 3 நிமிடங்கள். பாயிண்ட் எத்தனை சொல்லுப்பா? 8-2.
அருமை அருமை அருமை.
Pulavankudiuruppu அணி 8 பாயிண்ட்,
சூப்பர் சூப்பர் பா.
வடக்கு கபடி அணி 2 புள்ளிகள். Time out Pulavankudiuruppu அணி.
ஓபன் மேட்ச் என்ட்ரன்ஸ் க்ளோஸ் செய்யப்படும்.
தம்பி நான் பாயிண்ட் சொல்லுமா?
10 நிமிஷம்.
8 9 11 11 புள்ளிகள் Pulavankudiuruppu அணியினர்.
3 புள்ளிகள் மண்ணின் மைந்தர்கள்.
வடக்கு கபடி 3 3. லாஸ்ட் டைம் அவுட். என்னாச்சு? ரெடி.
ஃபுல் சோ ரைடு தான் இருக்கும். இனிமே ஃபைனல் விறுவிறுப்பா இல்லாம போய்விட்டது. சாப்பாடு சாப்பாடு ரெடி பண்ணுவீங்களா? பண்ணுங்கப்பா. அடுத்து என்ன விளையாட்டு விளையாடு? தேர்ட் ரைட் மிகவும் செமிஃபைனல் Pulavankudiuruppu அணியினர் மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கமிட்டியின் சார்பாக அவங்களை வாழ்த்துகிறோம். லாஸ்ட் இப்பொழுது ஜூனியர் கபடி போட்டி கப்பை Pulavankudiuruppu அணியினர் தட்டி சென்று விட்டார்கள். அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக.